அருமை சகோதர சகோதரிகளே ஒருவர் நபி சொல்லு அலிம் அவர்களிடம் வந்து கேட்டார்கள் யார் என்றால் என்ன என்று அவர் கேட்டபொழுது நபி சொல்லு அலி வல்லம் அவர்கள் மிகவும் அழகா கற்றுக் கொடுத்தார்கள் நம்பிக்கையார் கூறினார்கள் நீ செய்கின்ற உன்னுடைய நன்மைகள் உன்னை சந்தோஷப்படுத்தினால் அது ஈமான் ஆகும் உன்னுடைய பாவங்கள் உன்னை சங்கடப்படுத்தினால் உன்னை துக்கப்படுத்தினால் அது ஈமான் ஆகும் என்பதாக ரசூலுல்லா இசல் அல்லாஹ் அலி அவர்கள் மிகவும் அழகாக கற்றுக் கொடுத்ததை நம்மால் பார்க்க முடிகிறது அன்பார்ந்த சகோதரர்களே நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் நாம் செய்கின்ற நல்ல அமல்கள் அது நம்மை சந்தோஷப்படுத்துகின்றதா அப்படி இல்லை என்றால் நாம் செய்கின்ற சவறுகள் நம்மை சங்கடப்படுத்துகின்றதா துக்கப்படுத்துகின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் நாம் மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் வல்ல ரஹ்மான் ادركم دانا توفيقي نماني نيويوركم تنذار البريكم السلام عليكم ورحمه الله وبركاته